யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றி கொண்டிருக்கிற சுகாதார தொண்டர்களுக்கு உண்மையிலேயே என்னதான் பிரச்சனை? இந்த கேள்விதான் இன்றைக்கு பலர் மத்தியில் இருக்கு, குறிப்பாக தமிழர்கள் மத்தியில். என்னன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய நிர்வாகம் மேலையும் வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி மேலையும் பாரதூரமான குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக சுமத்தப்பட்டு வருது. நூற்றி எழுபதுக்கும் அதிகமான சுகாதார தொண்டர்கள் அடிமைகள் மாதிரி நடத்தப்படுறாங்க. பல வருஷங்களா சம்பளமே கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி அவங்களால் நடத்த முடியும் என்ற கேள்வி வந்து இன்னைக்கு சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆனால் இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களை பற்றி நாங்கள் கதைக்க வேண்டியிருக்கு. உண்மையிலேயே யாழ் போதனா வைத்தியசாலையில் இருக்கிற சுகாதார தொண்டர்களுக்கு என்னதான் பிரச்சனை? பல வருஷங்களா சம்பளம் கொடுக்கப்படாமல் இருக்கு, அடிமைகள் மாதிரி அவங்க நடத்தப்படுறாங்களா? இந்த கேள்விக்கான பதிலை தான் இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்க போறோம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். வாலண்டியர்ஸ், தொண்டர்கள் என்று சொல்லப்படுறவங்க எதையும் எதிர்பார்க்கிறவங்க கிடையாது. தொண்டுன்றது ஒரு பொது சேவை, பொதுமக்களுக்காக சமூகத்துக்காக தங்களுடைய வாழ்க்கையை இல்லாட்டி வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியை அர்ப்பணிக்கிறதுக்கு முன்வர்ற நபர்கள் தான் தொண்டர்கள் என்று சொல்லி சொல்லப்படுவாங்க. யுத்தம் கொடூரமா இலங்கையில் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு ஆளணி பற்றாக்குறை நிலவி இருந்தது. இந்த ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யறதுக்காக தொண்டர்களா ஒவ்வொரு பிரதேசங்களையும் சேர்ந்த மக்கள் இணைஞ்சு கொள்ளப்பட்டிருந்தாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்களுடைய உயிரை கூட மதிக்காம குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் கூட கல்வித்துறையிலையும் சுகாதாரத்துறையிலையும் தொண்டர்களா நீண்ட காலம் சேவையாற்றி இருக்கிறாங்க. அவங்களுடைய சேவையை வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது, எதை கொடுத்தும் ஈடு செய்ய முடியாது. அந்த காலகட்டத்தில் தொண்டர்களா இணைஞ்சு கொண்ட சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு தெரியும், இது ஒரு நிரந்தரமான தொழில் கிடையாது, நிரந்தரமான வருமானம் கிடைக்காது, இது ஒரு பொது சேவை என்ற அடிப்படையில தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்றது அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது. இதெல்லாம் நான் சொல்றதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. இப்ப நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனையை விளங்கி கொள்றதா இருந்தா இது எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்லியும் நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. சில நேரங்கள் அரசு சார்பற்ற நிறுவனங்களால உணவு கொடுக்கப்படும், இல்லாட்டி நூறு ரூபாய் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்கப்படும். யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் சுகாதார தொண்டர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி மதிப்பிடப்பட்டிருந்தது. இதுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல ஒரு சிலருக்கு ஒரு பகுதி சுகாதார தொண்டர்களுக்கு நியமனம் கொடுக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாகி இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மத்திய அரசாங்கம் ஒரு சுற்றறிக்கையை வெளியிடுது. அந்த சுற்றறிக்கை ஒரு கட்டுப்பாடு நிபந்தனையின் அடிப்படையில வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது இந்த சுற்றறிக்கை வெளியிடப்படுறதுக்கு மூன்று மாதங்களுக்கு முதல்ல இருந்து யார் யாரெல்லாம் கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நியமனம் கொடுக்க முடியும் என்ற கட்டுப்பாடு நிபந்தனை அந்த சுற்றறிக்கையில குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த சுற்றறிக்கைக்கு அமைய ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுல வடக்கில் ஒரு மாகாண சபை இருந்தது. மாகாண சபையினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக ப சத்தியலிங்கம் பதவி வகிச்சிருந்தார். மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த சுற்றறிக்கையை பயன்படுத்தி கொண்டு மாகாண சபைக்குரிய அதிகாரங்களை பயன்படுத்தி தொள்ளாயிரத்தி இருபது சுகாதார தொண்டர்களுக்கு அவர் நிரந்தரமான நியமனத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு பேர் இதுல மிச்சமா இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஒரு அமைப்பா செயற்படுறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இந்த மாதிரியான சுகாதார தொண்டர்களுக்கு கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தி நாலு சுகாதார தொண்டர்களுக்கு தொழில் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கிறதுக்கான ஒரு சூழல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உருவாகி இருந்தது. தொழில் வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. அதுக்கான நேர்முக தேர்வுகள் நடத்தப்பட்டிருந்தது. நானூற்றி ஐம்பத்தி நாலு பேர் தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. அப்படி தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட அதில் ஒரு கூச்சல் குழப்பம் உருவாகி இருந்தது. இந்த நேர்முக தேர்வு உரிய முறையில் நடத்தப்படலை என்று சொல்லி விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் ஒரு தரப்பால முன்வைக்கப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் அரசியல் காரணங்கள் இருக்குன்னு சொல்லியும் குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கடைசி கட்டத்துல வந்து திரும்ப ரெண்டாவது சந்தர்ப்பமாகவும் இந்த சுகாதார தொண்டர்களுக்கு ஒரு நேர்முக தேர்வு இறுக்கமான கட்டுப்பாடுகளோட நடத்தப்பட்டிருந்தது. இந்த நேர்முக தேர்வுல வந்து முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த நேர்முக தேர்வும் கூட உரிய முறையில நடக்கவே இல்லைன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. இவங்களுக்கான நியமன கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. நவம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க கடமைகளை பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும் என்று சொல்லியும் அந்த கடிதத்துல குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு ஆட்சி மாற்றம் நடக்குது. கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படுறார். அமைச்சரவையிலையும் மாற்றம் நடக்குது. டக்ளஸ் தேவானந்தா கடற்றொழில் அமைச்சராக இருந்தவர், வடமாகாணத்தில் இருந்தவர், இப்போ இருக்கிறார்ன்றது உங்களுக்கு தெரியும். அப்ப அவர் மேல சுமத்தப்படுற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நெருக்கமான நபர்கள், அவர் அவருடைய கட்சிக்காக செயற்பட்ட நபர்கள் இந்த முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பேர்லையும் உள்வாங்கப்படல. இதனால அரசியல் ரீதியில ஒரு அழுத்தம் கொடுத்து டக்ளஸ் தேவானந்தா இதை நிப்பாட்டி வச்சிருக்கிறார் என்று சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த நேர்முக தேர்வு உரிய முறையில நடத்தப்படலை என்று சொல்லி இன்னும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. வேற அரசியல் காரணங்கள் என்று சொல்லி வேற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. மத்திய அரசாங்கம் மேலேயும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. எப்படியா இருந்தாலும் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பேருக்கு நியமன கடிதங்கள் அனுப்பப்பட்டிருந்தாலும் அவங்க வந்து கடமையை ஆரம்பிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகி இருந்தது. இந்த முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பேரும் பாதிக்கப்பட்ட ஒரு தரப்பா இருந்தாங்க. பல சந்தர்ப்பங்கள்ல போராட்டங்களை நடத்தி இருந்தாங்க. அரசியல்வாதிகள், அமைச்சர்களை ஜனாதிபதி செயலகம் வரைக்கும் போயிருந்தாலும் எந்த விதமான ஒரு தீர்வும் கிடைக்கல. இதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஒரு போராட்டம் ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னுக்கு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. பத்து மாதங்கள் தொடர்ச்சியான மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. அந்த போராட்டத்திலையும் எந்த விதமான தீர்வும் கிடையாது. இதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதம் ஆறாம் திகதி யாழ் மேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. நியமன கடிதங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கு முதல் நேர்முக தேர்வு நடத்தப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் கூட நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுடைய கடமைகளை ஆரம்பிக்க முடியாம போயிருக்குன்னு சொல்லி யாழ் மேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போன வருஷம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த இன்னும் ஒரு சில நாட்கள்ல பதினாறாம் தேதி அந்த வழக்கு திரும்பவும் விசாரணைக்கு வர இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்களுக்கு ஒரு நியாயமான தீர்ப்பு கிடைக்கணும்னு சொல்லி நம்மளும் பிரார்த்திப்போம். இந்த மாதிரி ஒரு தரப்புக்கு நியமன கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அது வழக்கு விசாரணையோட சம்பந்தப்பட்ட விஷயமா இப்ப இருக்கு. இன்னும் ஒரு தரப்பு இதுல இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் குறைவானவர்கள், நூறு தொடக்கம் இருநூறு பேர் சொல்லி சொல்ல முடியும். நூற்றி எழுபது பேரா நூற்றி எண்பது பேரா என்றது தெரியாது. இந்த தரப்பை வந்து அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவும் அங்கஜன் ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினரையும் இந்த தரப்பு சந்திச்சு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதுல சில அரசியல் காரணங்கள் இருக்கின்ற விமர்சனம் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதுக்குள்ள ஆழமா போறதுக்கு நான் விரும்பல. என்னன்னு சொன்னா இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறது எப்படியா இருந்தாலும் சுகாதார தொண்டர்கள் என்ற அடிப்படையில அதுக்குள்ள நான் பெருசா போறதுக்கு விரும்பல. நூறு தொடக்கம் இருநூறு பேருக்கு அமைச்சராக இருந்த டக்ளஸ் தேவானந்தாவும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அங்கஜன் ராமநாதனும் ஒரு தற்காலிகமான தீர்வை கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அந்த தற்காலிகமான தீர்வு என்னன்னு சொன்னா யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அரசியல் ரீதியில ரெண்டு பேராலையும் ஒரு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருந்தது. இந்த இருநூறு பேருக்கும் உட்பட்டவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல தொழில் வாய்ப்பு கொடுக்கப்படணும் என்று சொல்லி மருத்துவ நிர்வாகம் நிர்பந்திக்கப்பட்டது என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. அந்த சந்தர்ப்பத்துல நூறு தொடக்கம் இருநூறு பேர், நூற்றி எழுபது நூற்றி எண்பது பேருன்னு சொல்லி சொல்லப்படுது. எத்தனை பேருன்னு சொல்லி எண்ணிக்கை சரியா தெரியாது. அப்ப அந்த நபர்களுக்கு வந்து தற்காலிகமா மூன்று மாதங்களுக்கு மருத்துவ நிர்வாகம் ஏற்றுக்கொண்ட விஷயம் என்னன்னு சொன்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு பயிற்சின்ற அடிப்படையில இவங்களை இணைஞ்சு கொள்ள முடியும். ஆனா சம்பளம் கிடையாது. மூன்று மாத பயிற்சிக்கு பிறகு ஒரு சர்டிபிகேட்டை எங்களால கொடுக்க முடியும் என்று சொல்லி இந்த இருநூறுக்கும் குறைவான சுகாதார தொண்டர்கள் இணைச்சு கொள்ளப்பட்டிருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்துல இந்த சுகாதார தொண்டர்களுக்கு இப்ப பிரச்சனைக்குள்ளாகி இருக்கிற இந்த தரப்புக்கு சம்பளம் கிடையாது, இது நிரந்தரமான தொழில் கிடையாது, சில நேரங்கள்ல அந்த தொழில் வாய்ப்பு உருவாக்கப்படலாம் என்றது பகிரங்கமா நேரடியா சொல்லப்பட்டிருந்தது என்றது இந்த பிரச்சனையை எதிர்நோக்கி இருக்கிற நபர்களுக்கும் தெரியும். அவங்க வெளியில வந்து பேசாம இருக்கிறதுக்கு சில நேரங்கள் அதுவும் ஒரு காரணமா இருக்க முடியும். அப்படி சம்பளம் கிடையாதுன்னு சொல்லி சொன்னாலும் கூட இந்த சில அலுவலகங்கள்ல, அரசு அலுவலகங்களையும் தனியார் அலுவலகங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் ஒரு வெல்ஃபேர்னு சொல்லி நிதி சேகரிப்பு இருக்கு. தொண்டர்களா செயற்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு ஏதாவது ஒரு கொடுப்பனவை கொடுக்கலாம் என்ற அடிப்படையில மருத்துவ நிர்வாகம் முன் வர்றாங்க. மருத்துவர்களினுடைய சம்பளத்திலிருந்து ஒரு பகுதி ஒதுக்கப்படுது, புலம்பெயர் நாடுகள் இருக்கிற மக்களினுடைய உதவி ஒதுக்கப்படுது, வேற வர்த்தகர்களினுடைய உதவி பெறப்படுது. இந்த உதவியெல்லாம் பயன்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட சுகாதார தொண்டர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தொடக்கம் இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளமா இல்லாட்டி கொடுப்பனவா கொடுக்கப்படுது. இன்றைக்கு வரைக்கும் அது கொடுக்கப்பட்டு வருது என்று சொல்லி சொல்லப்படுது. அந்த துறையோடு சம்பந்தப்பட்டவர்கள் சுகாதார தொண்டர்களுக்கு இது தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை நிராகரிக்க மறுக்க முடியாது. கேன்சர் போர்டில் வேலை செய்கிறவருக்கு பதினையாயிரம் ரூபாய் தொடக்கம் இருபதாயிரம் வரைக்கும் ஒரு கொடுப்பனவு செலுத்தப்பட்டு வருது என்று சொல்லி சொல்லப்படுது. இது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அந்த தொகையில வந்து சில நேரங்களில் வித்தியாசம் இருக்க முடியும். பதினையாயிரம் ரூபாய் தொடக்கம் இருபதாயிரம் ரூபாய் கேன்சர் போர்டில் வேலை செய்கிற சுகாதார தொண்டர்களுக்கு செலுத்தப்பட்டு வருது. ஆனால் ஆரம்பத்தில் இவங்க இணைச்சு கொள்ளப்பட்டது மூன்று மாதங்களுக்கு தற்காலிகமானது, ஒரு சர்டிபிகேட் கோர்ஸ்ன்ற மாதிரி உங்களை இணைச்சு கொள்வோம், சம்பளம் கிடையாது, நிரந்தரமான தொழில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு சில நேரங்களில் உருவாகலாம், உருவாகாமலும் போகலாம், ஒரு சர்டிபிகேட் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும் என்றதுதான் மருத்துவ நிர்வாகம் அந்த சந்தர்ப்பத்தில் கொடுத்த வாக்குறுதி. அந்த அந்த மூன்று மாதங்கள் கழிஞ்சதுக்கு பிறகும் கூட நாங்க தொடர்ச்சியா இருக்க போறோம், சில நேரங்கள்ல எதிர்காலத்துல எங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்கலாம், இப்ப கிடைக்கிற கொடுப்பனவை நாங்க சமாளிச்சு வச்சுக்கொள்வோம், அது போதுமானது என்ற மாதிரியான ஒரு மனநிலையோடு தான் இந்த இருநூறுக்கும் குறைவான சுகாதார தொண்டர்கள் அந்த சேவையில தொடர்ச்சியா ஈடுபட்டு வந்தாங்கன்றது அங்க இருக்கிற நபர்களுக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இது ஆரம்பிச்சதா சொல்லப்படுது. இன்றைக்கு வரைக்கும் அந்த இருநூறுக்கும் குறைவான சுகாதார தொண்டர்கள் தொடர்ச்சியா சேவையாற்றி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிறு கொடுப்பனவு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு வருது. இது போதுமானது கிடையாது, குறைவானது என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இப்ப விமர்சிக்கப்படுற மாதிரி சம்பளமே இல்லாம பல வருஷங்களா இவங்க சேவையாற்றி கொண்டிருக்கிறாங்க, அடிமைகள் மாதிரி நடத்தப்படுறாங்கன்றது உண்மை கிடையாது. அப்படி சுகாதார தொண்டர்களை இணைஞ்ச சந்தர்ப்பத்திலேயே இணைச்சு கொள்ளப்பட்ட நபர்களுக்கு தெரியும் நாங்க எதுக்காக போறோம், எங்களுக்கு கிடைக்க போற சலுகைகள் என்ன, நன்மைகள் என்னன்னு சொல்லி எல்லாம் தெரிஞ்சு கொண்டு தானே இவங்க போயிருந்தாங்கன்றதை யாரும் மறுக்க முடியாது. இப்ப இதுக்கான தீர்வு என்னன்னு சொல்லி யோசிக்கிற நேரத்துல சிலர் வேற வேற விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இப்ப தொழில் சட்டம் இருக்கு, இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. நூற்றி எண்பது நாட்கள் ஒரு நபர் அரசு அலுவலகத்திலேயே அங்கேயே ஒரு அலுவலகத்துல வேலை செய்திருப்பாரா இருந்தால் அவருக்கு தொழில் கொடுக்கப்படணும் என்றது ஒரு சட்டம், தொழில் சட்டம். அதுல எந்த விதமான சிக்கலும் கிடையாது. நான் ஒரு சட்டத்தரணி கிடையாது, ஆனா சாதாரணமான ஒரு நபரா இதுக்குள்ள போகாம அதுக்கு வெளியில இருந்து பார்க்கும் போது இந்த தொழில் சட்டத்தை நூற்றி எண்பது நாட்கள் வேலை செஞ்சா ஒரு நபருக்கு தொழில் கிடைக்கும், அப்ப இவங்களுக்கும் தொழில் கிடைக்கலாம் தானே என்று சொல்லி சொல்ல முடியும். அப்படி கிடையாது. இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படல, இவங்களுக்கு ஒரு கொடுப்பனவு கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்க ஊழியர்களா தற்காலிக ஒப்பந்தத்தின் அடிப்படையில கூட இணைஞ்சு கொள்ளப்பட்ட நபர்கள் கிடையாது. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி வாலண்டியர்ஸ், தன்னார்வலர்கள், தொண்டர்கள் என்ற அடிப்படையில் சேவை செய்து வந்த நபர்கள். அப்ப இவங்களுக்கு தொழில் சட்டம் பொருந்துறதுக்கான வாய்ப்பு கிடையாது. சேவை செய்ய போறோம் சொல்லி வந்த நபர்களுக்கு வந்து தொழில் சட்டம் பொருந்தாது, அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அப்படி பொருந்தி இருக்குமா இருந்தா இவங்க எப்போ சில வருஷங்களுக்கு முதல்ல, சில மாதங்களுக்கு முதல்லையே நீதிமன்றத்தை நாடி இருக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகி இருக்க முடியும். அப்படி இவங்களை பாதிக்கப்பட்ட தரப்பை வந்து நீதிமன்றத்தை நாடாம இருக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு தொழில் சட்டம் பொருந்தாதுன்றது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்க முடியும். ரெண்டாவது விஷயம், யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தியால இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமா என்று கேட்டா இது மத்திய அரசாங்கத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம். மாகாண சபை இருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு வாய்ப்பு வந்திருந்தது, தொள்ளாயிரத்தி இருபது பேருக்கு நியமனம் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்ப யாழ் போதனா வைத்தியசாலைன்றது மத்திய அரசாங்கத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம். இப்ப மத்திய சுகாதார அமைச்சு தான் இந்த நபர்களுக்கு நியமனம் கொடுக்கிறதா இல்லையான்றதை தீர்மானிக்கும். அவங்களுக்கு தான் முழுமையான அதிகாரம் இருக்கும். வைத்தியசாலையினுடைய பணிப்பாளரால அதை தீர்மானிக்க முடியாது. இப்ப நாங்க கேள்வி கேட்க வேண்டியது மத்திய அரசாங்கத்தை, சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கிற நலிந்த ஜெயதிசவை நாங்க கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. ஏதாவது பிரச்சனை இருக்குமா இருந்தா அவர்கிட்ட போய் கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அடுத்த இதுல இருக்கிற இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, இதை கதைக்காம விடலாம்னு சொல்லி நான் நினைச்சேன். ஆனா ஒரு விஷயத்தை பற்றி கதைக்கிற நேரத்துல முழுமையான தகவல்களை எல்லாரும் விளங்கி கொள்ள வேண்டியது கட்டாயமானது. இந்த சுகாதார தொண்டர்கள் என்று சொல்லி இருக்கிறவங்கள வந்து அவங்களுடைய சேவையில எந்த விதமான குறைபாடும் கிடையாது. பொதுமக்களுக்காக சேவையாற்றி இருக்கிறாங்க. யுத்த காலகட்டத்திலையும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் சேவையாற்றி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகும் கூட ஆயிரக்கணக்கானவர்கள் அதுக்குள்ள வந்திருக்கிறாங்க. இதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த சுகாதார தொண்டர்கள் என்று சொல்ற நேரத்துல எல்லாருக்குமே கல்வி தகமை கிடையாது. இதுல படிச்சவங்களும் இருக்கிறாங்க, படிப்பறிவு குறைவானவர்களும் இருக்கிறாங்க, கல்வி தகமை குறைவானவர்களும் இருக்கிறாங்க. இலங்கையினுடைய பொதுவான கட்டுப்பாடு இல்லாட்டி நிபந்தனையை பொறுத்த வரைக்கும் ஒரு அரச துறை, சாதாரணமான ஒரு அரச துறையில ஒரு நபர் உள்வாங்கப்படுறதா இருந்தா கல்வி பொதுத்தராதர சாதாரண தரத்துல அந்த நபர் ஆறு பாடங்கள்ல சித்தி அடைய வேண்டியிருக்கும், சித்தி அடைஞ்சிருக்க வேண்டியிருக்கும். குறைஞ்சது ரெண்டு சி ஃபோர் எஸ் ஆவது அந்த நபருக்கு இருக்கணும். இதுல இருக்கிற சுகாதார தொண்டர்கள் எண்ணிக்கை எனக்கு தெரியாது. ஆனா சிலர் ஒரு பகுதி சுகாதார தொண்டர்களுக்கு வந்து இந்த குறைஞ்சபட்ச தகமை கூட கிடையாது. அவங்க சம்பந்தப்பட்ட நபர்களை நீங்க கேட்டு பார்க்குற நேரத்தில் அவங்களே அதை ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். எல்லாரையும் நான் சொல்லலை, இதுல தகமையுடைய நபர்களும் இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு தரப்பும் இருக்கிறாங்க. அப்ப ஒட்டுமொத்தமா பார்க்குற நேரத்துல இதுல யார் மேல குற்றம் சுமத்துறது என்ற ஒரு கேள்வி இருக்கு. இதுல சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இதனுடைய அடிப்படையான பிரச்சனை என்னன்றது தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த புரிதலின் அடிப்படையில தான் இதை பற்றி பகிரங்கமா வெளிப்படையாக கதைக்கிறதுக்கு அந்த நூற்றி எழுபது பேர் சார்பா எந்த ஒரு நபரும் முன்வராம இருக்கிறாங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் சொன்ன விஷயங்களே ஏதாவது பிழை இருக்குமா இருந்தால் இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் என்ன நீங்க தொடர்பு கொள்ள முடியும். அதை திருத்தி நம்ம ஒரு காணொலியா பதிவேற்றதுக்கும் நான் தயாரா இருக்கிறேன். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய சுகாதார தொண்டர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பற்றி மட்டும்தான் நான் இந்த காணொலியில கதைச்சிருக்கிறேன். இதை தவிர வேற வேற பிரச்சனைகள் இருக்க முடியும். அதுக்கான ஆதாரங்கள் இருக்குமா இருந்தா எனக்கு நீங்க அனுப்பி வைக்க முடியும். அதை பற்றி கதைக்கிறதுக்கும் நான் தயாரா இருக்கிறேன். டாக்டர் சத்தியமூர்த்தி வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் மோசமான விதத்துல செயற்படுறார், அவர் இந்த இந்த விதத்துல வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார், முறைகேடு செய்திருக்கிறார், ஊழல் மோசடி செய்திருக்கிறார்னு சொல்லி உங்கள்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்குமா இருந்தால் அதை எனக்கு அனுப்பி வைங்க. அதை பற்றி கதைக்கிறதுக்கும் நான் தயங்க போறது கிடையாது, பின்வாங்க போறது கிடையாது. ஆனா அடிப்படையற்ற ஆதாரங்கள் இல்லாத குற்றச்சாட்டுகள் சம்பந்தமா கதைக்க முடியாது. அது எந்த தரப்பா இருந்தாலும் கூட இந்த யூடியூப் சேனல்ல வந்து ஏராளமான குற்றச்சாட்டுகள், கொலை சம்பவங்கள் பற்றியெல்லாம் நான் கதைச்சிருக்கிறேன். அதெல்லாமே எந்த விதமான அடிப்படையும் இல்லாம சொன்ன விஷயங்கள் கிடையாது. ஒன்று சர்வதேச விசாரணைகளை தெரிய வந்த விஷயமா இருக்க முடியும், இல்லாட்டி சர்வதேச ஊடகங்கள்ல பேசப்பட்ட விஷயமா இருக்கும், இல்லாட்டி நீதிமன்ற அறிக்கைகள்ல சுட்டி காட்டப்பட்ட விஷயமா இருக்க முடியும், இல்லாட்டி ஒரு குற்றச்சாட்டா முறைப்பாடா ஏதாவது ஒரு இடத்துல பதிவு செய்யப்பட்ட விஷயமா இருக்க முடியும். இதை பற்றி தான் ஒரு பொது வெளியில வந்து கதைக்கிற நபரால சொல்ல முடியுமே தவிர யாரோ எங்கேயோ இருந்து கொண்டு முன்வைக்கிற குற்றச்சாட்டுகளை பற்றி, அடிப்படை இல்லாத குற்றச்சாட்டுகளை பற்றி யாராலையும் கதைக்க முடியாது. அடிப்படையான ஆதாரங்கள், குற்றச்சாட்டுகள் இருக்குமா இருந்தால் கட்டாயம் எனக்கு அனுப்பி வைங்க. அதை பற்றி கதைக்கிறதுக்கும் நான் தயாரா இருக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.